ஹலோ, வணக்கம்.
வணக்கம்.
21 பஸ் இங்க வருமா?
ஆ வரும்.
எப்போ வரும்?
வர நேரம் தான்.
பஸ் எத்தனை மணிக்கு ஒரு தடவை வரும்?
அரை மணிக்கு ஒரு தடவை.
நீங்க எவ்வளவு நேரமா இங்க நிக்கிறீங்க?
ரொம்ப நேரமா நிற்கிறேன்.
ரொம்ப நேரம்னா ஒரு 10 நிமிஷம் இருக்குமா, இல்ல ஒரு 15 நிமிஷம் இருக்குமா?
25 நிமிஷமா நிற்கிறேன்.
நீங்க ஏதாவது வேலையா போறீங்களா இல்ல வெட்டித்தனமா போறீங்களா?
வேலையை தாங்க போறேன்.
பஸ் ஸ்டாண்டிலேயே நிக்குமா இல்ல கொஞ்சம் தள்ளி நிக்குமா?
கொஞ்சம் தள்ளி நிற்கும்.
தள்ளின்னா எவ்வளவு தள்ளி?
ஒரு 10 அடி தள்ளி நிற்கும்.
பஸ்ஸுக்குள்ள நடந்தே போய் ஏறணுமா இல்ல ஓடி போய் ஏறணுமா?
அது அவன் சாமர்த்தியத்தை பொறுத்ததுயா.
பஸ் LSS service தானே?
ஆமா.
என்ன கலர் இருக்கும்? பச்சையா சிவப்பா?
பஸ் வந்தாதான் தெரியும்.
பஸ் மார்க்கெட் ஸ்டாண்ட்ல நிக்கும் இல்ல?
நிற்கும்.
நீங்களும் அங்கதான் இறங்குறீங்களா?
இல்ல.
இல்லைன்னா எங்க?
நான் பார்க் ஷாப்ல இறங்கிடுவேன்.
பார்க்குனா நேரு பார்க்கா இல்ல காந்தி பார்க்கா?
நேரு பார்க்கியா?
நேரு பார்க்கு மார்க்கெட் ஸ்டாண்டுக்கு முன்னால வருமா இல்ல தாண்டி வருமா?
தாண்டி வரும்யா. ஹலோ,
பஸ் சார்ஜ் எவ்வளவு இருக்கும்?
1 ரூபா 10 பைசாயா.
ஒரு 5 ரூபாய் கொடுத்தா மீதி சில்லறை கொடுப்பாங்களா?
கொடுப்பாரியா.
டிக்கெட்டை நாம போய் கண்டக்டர் கிட்ட வாங்கணுமா இல்ல கண்டக்டரே வந்து நம்ம கிட்ட கொடுப்பாரா?
அவர் உட்கார்ந்த இடத்துல இருந்தா கொடுப்பாரு.
பஸ்ல சீட்டு கிடைக்குமா?
கிடைக்கியா.
ஜன்னல் ஓரமா கிடைக்குமா இல்ல ஏறுற கதவு பக்கமே கிடைக்குமா?
பஸ்ல ஏற பிறந்தாயே தெரியும்.
உங்களுக்கு சீட்டு கிடைக்குமா?
தெரியாதியா. அதுவும் பஸ்ல ஏற பிறந்தாயே தெரியும்.
டிரைவர் நல்லா ஓட்டுவாரா?
ஐயோ ஐயோ, இதுக்கு நடந்தே போலாம்.
என்னமோ ரெண்டு கேள்வி கேட்டா இப்படி அழுத்துக்கிறான் மனுஷன். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மணி என்னாச்சு?
9.
இது ஃபாரின் வாட்சா இல்ல இந்தியனா?
இந்தியன்.
இந்தியன்னா HMTயா இல்ல டைட்டனா?
டைட்டன்.
இது நல்லா ஓடுது இல்ல?
ஆமா.
எத்தனை வருஷமா நல்லா ஓடுது?
2 வருஷமா.
இது பேட்டரி வாட்சா இல்ல கீ கொடுக்கணுமா?
பேட்டரி.
பேட்டரி அடிக்கடி மாத்தணுமா?
இல்ல.
இப்ப எப்ப மாத்தினீங்க?
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான்.
கொஞ்ச நாள் ஆச்சா இல்ல ரொம்ப நாள் ஆச்சா?
சார், இதோட கொஞ்சம் நிறுத்துறீங்களா?
நிறுத்தலைன்னா திட்டுவீங்களா?
ஆமா.
சாதாரணமா திட்டுவீங்களா இல்ல அசிங்க அசிங்கமா திட்டுவீங்களா?
சாதாரணமா ஆரம்பிச்சு அசிங்க அசிங்கமா திட்டுவேன்.
நீங்க என் மேல கோவமா இருக்கீங்களா இல்ல எரிச்சலா இருக்கீங்களா?
கோவமா இருக்கேன்.
பாய்.
ஹாய்.
ஹாய்னு சொல்றாங்களே, உங்களை சொன்னாங்களா என்ன சொன்னாங்களா?
யாருடி அவ?
யாருக்கு தெரியும்? லிஃப்ட் கொடுத்தா வந்து இறங்கிட்டேன். இந்த மாதிரி இழிச்சவனுங்க இருக்கிற வரைக்கும் எனக்கு கவலையே இல்ல.
இவங்க என்ன உங்க ஃப்ரெண்டா?
ஆமா.
ஃப்ரெண்டுன்னா சாதாரண ஃப்ரெண்டா இல்ல உயிர் தோழியா?
உயிர் தோழி.
ஒன்னா படிச்சீங்களா இல்ல ஒரே வீட்டுல தங்கியிருந்தீங்களா?
ஒரே வீட்ல இருந்தோம்.
என்ன படிச்சிருக்கீங்க?
பிஎஸ்சி.
பிஎஸ்சி மேத்ஸா இல்ல கெமிஸ்ட்ரியா?
மேக்ஸ்.
கோயட் காலேஜ்ல படிச்சீங்களா இல்ல விமன்ஸ் காலேஜ்லயா?
விமன்ஸ் காலேஜ்ல.
அங்க ஹாஸ்டல்ல தங்கி படிச்சீங்களா இல்ல வீட்ல இருந்து போய் படிச்சீங்களா?
வீட்ல இருந்து போய் படிச்சோம்.
காலேஜுக்கு என்ன பெயரு?
இனிமே இந்த வாயே திறக்க மாட்டான்.
இது என்ன லிப்ஸ்டிக்? லவ்லியா இல்ல மேக்ஸ் ஃபேக்டரா? ஒரு அரை. ஓகே,
பஸ் வருது, வாடி போலாம்.
என்னப்பா டிக்கெட் விலை ஏற்ற போறாங்களாமே?
ஆமாம், பெட்ரோல் விலை ஏற போகுதுல்ல.
உனக்கு எப்படி தெரியும்?
இன்னைக்கு பேப்பரில் படித்தேன்.
ஏன்பா இப்படியே விலைவாசி ஏறிட்டே போயிருந்தா அப்புறம் என்னத்த நம்ம பஸ்ல வருது? நடந்து தான் போகணும் ஆஃபீஸுக்கு.
கொஞ்சம் தள்ளிங்க.
என்னத்த போ. ஆமா, வீட்டில் ஏதோ பிரச்சனைன்னு சொன்னி, என்னாச்சு?
வணக்கம்.
Right right. Hi. என்ன சார் இடம் இருக்கே உட்கார்றது?
உட்காந்து பாருங்க சார் தெரியும்.
Thank you. Sita, உங்களை பார்க்க கோயிலுக்கு போயிருந்தேன். ரொம்ப நேரம் ஆகியும் நீங்க வரல. அதிரி அடிச்சு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தேன், நீங்க பஸ்ல ஏறிட்டீங்க. அதான் நானும் ஓடி வந்து ஏறிட்டேன். ஆ ஆ ஆமா.
வணக்கம். காதல? இந்த பொண்ணா அந்த பொண்ணா?
இவங்க இவங்க
பதிலே வரல.
தான் நானும் அவங்களே சுத்திக்கிட்டு இருக்கேன்.
பதில் வரும் நம்பிக்கை இருக்க?
கிடைக்கிற வரைக்கும் விட மாட்டேன்.
ஒருவேளை உங்களை காதலிக்கலன்னு சொல்லிட்டா?
உயிரோட இருக்க மாட்டேன்.
அப்போ உயிரை விட காதல் பெருசா?
ஆமா, அது காதலிச்சு பார்த்தா தான் தெரியும்.
எப்படி? உங்க வீட்டுல சம்மதிச்சிட்டாங்களா?
என் வீட்டுல எப்பயோ சம்மதம் வாங்கிட்டேன்.
அவங்க வீட்டுல சம்மதிக்கலன்னா?
முதல்ல இவங்க சம்மதிக்கட்டும், அப்புறம் பார்க்கலாம்.
இத பார்த்தா எல்லாத்துக்கும் ரெடி மாதிரி இருக்குதே, இதை ட்ரை பண்ணுங்களேன்.
இல்லைங்க, எல்லா பொண்ணுங்க மேலேயும் காதல் வந்துடாது.
இந்த பொண்ணு அழகா இருக்கிறதுனால காதலிக்கிறீங்களா?
காதலுக்கு கண் இல்ல.
மூக்கு இருக்குதா? காது இருக்குதா? கழுத்து இருக்குதா? கால் இருக்குதா? வாய், நாக்கு, கை. மேடம், இது என்ன வெறும் மயக்கமா இல்ல காதல் மயக்கமா?